வணக்கம் மக்களை, நான் உங்க car factory balamurugan பேசுறேன். ஸோ இன்னைக்கு நாம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர் தான் வந்திருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டே இருந்தாங்க, என்ன ப்ரோ நீங்க டீ போர்டு வண்டி போடுறதே இல்லை அப்படின்னு. ஸோ டீ போர்டு வண்டி கிடைக்கிறதே இல்லை, அதான் உண்மை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டீ போர்டு வண்டி வந்திருக்கு. நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்ல வந்திருக்கு. ஏர் பேக் கூட வர்ற வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கு, பெட்ரோல் வண்டி. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீ போர்டு கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்க வண்டி. ஸோ வண்டியோட டீட்டெயில் நம்ம சார் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம். சார் சொல்லுங்க சார். வணக்கம் சார், வண்டி டீட்டெயில் சொல்லுங்க சார்.
வணக்கம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விஎக்ஸ்ஐ சார். விஎக்ஸ் ஆமாம், விஎக்ஸ்ஐனா இதில் உங்களுக்கு ஏர் பேக்கு, ரிமோட் கீ, பின்னாடி ரிவர்ஸ் சென்சாரு, ஏரியல் எல்லாமே வந்துடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விஎக்ஸையா?
டூரில் இது டூர் கிடையாது, விஎக்ஸ்ஐ இது டாப் மாடல் இது.
ம்
ஓகேங்களா? கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பராக சர்வீஸ் ரெக்கார்டு எதுவும். ஓனர் ரெண்டு ஓனர் ஆயிடுச்சு சார். எஃப்சி வந்து ரெண்டு வருஷம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸும் ஒன் இயர் லைவ்ல இருக்குது. இப்போ இப்போ தான் எல்லாமே லைவ்.
ஸோ எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. நீ வாங்கி அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம்.
டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும்.
ஸோ நீங்கள் எடுத்ததுலேருந்தே ஆன் ரோடு ஓட்டலாம். டயர் சார்?
டயர் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஆமாம் சார், டயர்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ போர்டு வண்டி எல்லாமே பேப்பர்ஸ் மெயினாக பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம் சொல்கிறாங்க, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் சொல்கிறாங்க. ஸோ நீ வண்டியை வாங்கி இப்போ இருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ஓட்ட ஆரம்பிச்சலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே காமிக்கிறேன். சார் இது வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. இதுக்கு நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது சொல்லுங்களேன்.
உங்களுக்கு திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சார். திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான் வாணியம்பாடி, தருமபுரி, இது பக்கத்தில் சென்ட்ரலில் இருக்கிற மாவட்டம் அது. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு தருமபுரி மெயின் ரோட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா left side office, Anna Nagar bus ஸ்டாப்னு இருக்கும். அது பக்கத்துலேயே ஆஃபீஸ் நம்மளுக்கு.
திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் தருமபுரி போகிற மெயின் ரோட்டில் அண்ணாநகர் ஸ்டாப்பிங்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா நீங்கள் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா போதும், சாரே வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்குவார். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீ எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியை ஓட்டி காமிக்கிறேன், வண்டி ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். அதே மாதிரி வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கெட்டணும், வண்டியோட ரேட் என்ன எல்லாமே நான் சொல்கிறேன். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாரு. சார் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம் இல்லையா?
பண்ணிக்கலாம் சார். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணிக்கலாம். எந்த ஊர்னா பண்ணிக்கலாம்.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வண்டியோட நம்பர் பாருங்கள், டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி. ஸோ எல்லோ போர்டு ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டிங்க. உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். எல்லோ போர்டு ஓட்டுறதுக்கு இதை விட ஒரு சூப்பரான வண்டியே கிடையாது. ஸோ முன்னாடி டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும்.
எக்ஸ்டீரியர் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எஃப்சி உங்களுக்கு ரெண்டு வருஷம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவில் இருக்குது. நீங்கள் வண்டியை வாங்கி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடுது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் பாருங்கள், அருமையாக இருக்குது. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு air bag, dual air bag வருது. டிரைவர் அண்ட் கோ பேசஞ்சருக்கு ரெண்டு பேக் ஏர் வருது. சோனி சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சென்ட்ரல் லாக் எல்லாமே, ரிமோட் லாக் எல்லாமே வந்துடும். பின்னாடி டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலேயே இருக்குது. Almost brand new condition. Petrol வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. வண்டியை நீ வாங்கி அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம். அதான் இதோட பெரிய ஸ்பெஷல் உங்களுக்கு. ஏன்னா மற்ற வண்டியிலாம் பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா பேப்பர்ஸும் உங்களுக்கு லைவில் இருக்குது. நீங்கள் வண்டியை வாங்கி அப்படியே ஓட்டலாம். ஸோ பூட் பாருங்கள், பின்னாடி உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். ஸோ டிசைர் பொறுத்த வரைக்கும் பின்னாடி பூட் ஸ்பேஸ் உங்களுக்கு நிறைய இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம். ஸ்டெப்னி பார்ப்போம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும் உங்களுக்கு. வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்குங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரிங்க, இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மாருதி சுசுகி எர்டிகா. பின்னாடி டயர்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பவர் விண்டோ அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆயிரும். ஸோ டிரைவர் உங்களுக்கு ஏர் பேக்கு எல்லாமே வந்துடுது. வாங்க உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். எவ்வளோ உங்களுக்கு கட்டணும், எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும், வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். வாங்க இன்ஜின் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன்.
ம் ரைஸ் பண்ணுங்கள் சார். அந்த பேனட் ஓப்பன் பண்ணுங்கள் சார். அப்படியே சார் ரைஸ் பண்ண சொல்லுங்கள்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கேட்குதுங்க. ஒன் லேக் கட்டினா போதும், மீதி இதுக்கும் லோன் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே.
ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். ஒரு லட்சம் மட்டும் டவுன் அமௌண்ட் கட்டினா போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், கட்டினா பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு எட்டு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. சண்டேயும் அவங்க அவைலபிள் தான்.